ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டான மஷ்ரூம் ஒயிட் புலாவு எப்படி செய்யறதா நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், நான் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். 2 ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், இலை எல்லாத்தையுமே அதில் போட்டுக்குங்க. ஸ்பைசஸ் நல்லா பொரியட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற 3 பெரிய சைஸ் வெங்காயத்தையும் போட்டுக்கிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிறது வந்து 1/2 கிலோ அரிசி அளவுக்கு நான் செய்ய போகிறேன். 3 பச்சை மிளகாய், ஒரு கையளவு புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 400 கிராம் மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ அரிசி வந்து நான் வச்சுருக்கிற டம்ளருக்கு 1.5 கிளாஸ் வந்திருக்கு. ஸோ 2.75 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். 1.5 கிளாஸுக்கு 2.75 கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு வச்சு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதும் கழுவி வச்சுருக்க அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கிட்டு சிம்மில் வச்சு ஒரு 1/4 ஹவர் தம்மு போட்டுக்குங்க.
கால் ஹவருக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரியை வறுத்து போட்டுக்குங்க. அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப் பண்ண கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான மஷ்ரூம் ஒயிட் புலாவு ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு mutton gravy, chicken gravy, paneer gravy, egg gravy எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது எக் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.